செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
சார், என் பேர் வந்து ஸ்வப்னா சார். நாங்கள் வந்து Kaladipet Thiruvotriyur sir, Kumaran Nagar first main ரோட்ல வந்து 15/14 சார். வீடு பேர் கூட சார்லஸ் தாமஸ் நிக்கோலஸ் தெரி ஸ்டைலம் சார். இந்த வீட்டுக்கு வந்து போன வருஷம் லீஸுக்கு வந்தோம் சார். நாங்கள் 15 லட்சம் கொடுத்துட்டு வந்திருக்கோம் சார் லீஸுக்கு. இந்த ஹவுஸ் ஓனர் பேர் தயா சார். கொடுக்குறப்ப வாங்குறப்போ வந்து எங்களுக்கு வீட்டை விட்டுட்டாரு சார் அவரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து 3 மாசத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் சார் இந்த வீடு வந்து பேங்க்ல இருக்கு அப்படின்னு. அப்போ இருந்து நாங்க அவர்கிட்ட சொல்றோம், எங்களுக்கு இந்த மாதிரி வீடு வேணாம், எங்களுக்கு நீங்க காசு கொடுத்துருங்க, நாங்க காலி பண்ணிடுறோம் அப்படின்னு. அப்போ இருந்து எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னாரு சார். ஆனாலும் எங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கணும்னு நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணோம் சார். எல்லா இடத்துலயும் நாங்க கேஸ் போட்டோம். இந்த மாதிரி இவர் எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு காசு கொடுத்துட்டா நாங்க காலி பண்ணிடுவோம் அப்படின்னு. யாருமே எதுவுமே செய்யல சார். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வந்து வீட்டுக்கு வந்தாங்க சார். வந்துட்டு சீல் போட்டாங்க சார். அதுக்கப்புறம் 20 நாள் 20 நாள் 25 நாள் நாங்க வெளியே தான் சார் இருந்தோம். வீடு இல்லாம பசங்களை வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பாம எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமா சார். இப்போ நான் நேத்து வந்து காலையில பார்த்தேன் சார். சார் எப்படி இருக்க பார்த்துட்டாவது போலான்னு வந்தா வீடு திறந்துருக்கு சார். அதுவும் கீழே வீடு மட்டும் திறந்துருக்கு. இங்க வந்து 3 போர்ஷன் இருக்கு சார். கீழே ஒரு டெனன்ட், மேல நாங்க, அதுக்கு மேல வந்து எங்க மாமியார் அவங்க தனியா இருப்பாங்க சார். கீழே மட்டும் ஓபன் பண்ணிருக்காங்க. எங்களை ஓபன் பண்ணலன்னு நான் போய் அந்த அம்மாவோட கேட்டேன் சார். கேட்டதுக்கு எனக்கு தெரியாதும்மா, நீ போய் ஹவுஸ் சார்.
2 நிமிஷம் கூப்பிட்றேன் மாமா.
நாங்களும் போய் பேசணும் சார். ஹவுஸ் ஓனர் வந்து நீங்க நான் சொல்றேன், நீங்க வீட்டுக்குள்ள போங்க, அதுக்கப்புறம் நடக்கிறத பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். காலையில இருந்து வந்து எங்களுக்கு ஒரே பிரச்சனை சார், கரண்ட் இல்ல, பசங்களை தூங்க விட மாட்டேங்கிறாங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எத்தனை வாட்டி நான் ஊருக்கு கால் பண்றேன், வராங்க. அவங்க வந்தா மட்டும் பவர் விடுறாங்க, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுறாங்க. தண்ணி வரல, கீழ இருந்து எங்களை சாப்பாடு எடுத்துட்டு வர விட மாட்டாங்க. பசங்களை சாப்பிட கூட இல்லை, அப்படியே உட்கார வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். அப்போ வந்து வந்தாங்க ஒரு சார். அப்போதான் மேல ஃபுட்டு விட்டாங்க, கரண்ட் விட்டாங்க. ஏன்னா டப்ப டப்ப டப்பன்னு கதை ஒரே சத்தம் சார். பசங்க பயந்துட்டு தூங்க மாட்டேங்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க சார். எங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க சார். எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுக்கு நாங்க கொடுத்த காசு கொடுத்துடுங்க, நாங்க காலி பண்ணி போயிடுறோம். இந்த வீடு எங்களுக்கு வேணாம், நாங்க வீடு கேட்கவும் இல்லை சார்.
வா தழுவு பக்கம்.
தூங்க முடியல சார். டைம் பாருங்க, பசங்களும் வர அழுதுகிட்டே இருக்காங்க. வந்து வந்து கதவு அடிக்கிறாங்க. எங்களுக்கு என்ன பண்ணணும் எதுவுமே புரியல சார். எங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க சார். நான் எந்த தப்புமே பண்ணல சார். கஷ்டப்பட்டு நான் கல்யாணத்துக்கு போட்ட ஜுவல்ஸ் எல்லாமே நான் வச்சுட்டு தான் சார் இந்த வீட்டுக்கே வந்தேன். பசங்க நல்லா படிக்கணும், எங்களுக்கு அந்த படிப்பு இல்லை, அவங்களுக்கு வரணும்னு ஒரே விஷயத்துல இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது தான் சார் நாங்க இந்த ஏரியாக்கே வந்தோம்.
ஆனாலும் இப்போ நைட்டு தூங்க முடியல சார் எங்களால. கரண்ட் கட் பண்ணிடுறாங்க. வந்து வந்து கதவு அடிக்கிறாங்க. பயமா இருக்கு வீட்டுக்குள்ள வந்து யாரு என்ன பண்ண போறாங்க. மறுபடியும் போலீஸாருக்கு ஃபோன் பண்ண, நீங்க காலையில வந்து பேசிக்கோங்க, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க.
கீழ் வீட்டுக்காரங்களும் தயாவும் தான் இதுக்கு காரணம்.
நாங்க என்ன சார் பண்றது? எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா மட்டும் அந்த ஹவுஸ் ஓனர் தயா, இந்த கீழ் வீட்டுக்காரங்க சார், அவர் பேர் பெரியசாமி, அவர் ஒய்ஃபும் அவர் பசங்க, அவங்க மட்டும்தான் சார் காரணம். எங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணி எங்க அமௌண்ட் கொடுத்துருங்க, நாங்க காலி பண்ணி போயிடுறோம் சார். இந்த ஏரியாவே எங்களுக்கு வேணாம் சார். இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணுவாங்க ஆளுங்களுக்கு நாங்க இருக்கவே இருக்க மாட்டோம் சார். யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார். எங்க காசு எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க சார். இந்த மாதிரி நரகையாத எங்களால் அனுபவிக்க முடியல சார். நைட் 11 மணி சார் டைம், எங்களை தூங்க கூட முடியல சார். தயவுசெய்து யாராவது எங்களை ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஹலோ. ஆ. ஆ.